விசுவாசிக்க முடியாததை விசுவாசிப்பதே விசுவாசம். விசுவாசிக்க முடியாததை விசுவாசிப்பதுதான் விசுவாசம். உலர்ந்த எலும்புகள் கீழே திரளாய் கிடக்கின்றன. கர்த்தரும் இருக்கிறார். அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. எசேக்கியேலிடம் இந்த உலர்ந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரை என்கிறார். அதன்படி எசேக்கியேல் உரைத்த போது எலும்புகள் எல்லாம் அதன் அதன் எலும்புகளோட இணைந்தன. நரம்பும் தசையும் மாம்சமும் அவைகள் மேல் உண்டாயின. தோலினால் சரீரம் மூடப்பட்டது, ஆனால் உயிரில்லாமல் கிடந்தன. திரும்பவும் தீர்க்க தரிசனம் உரைக்கவே ஆவி புறப்பட்டு வந்து சரீரங்களிலே பிரவேசிக்க அவை எழுந்து வல்லமையான சேனையாய் நின்றன. உயிரிழந்த பின் ஒன்றாகவே இணைந்திருந்தன. உயிரற்ற போதுதான் தனித்தனியாக கிடந்தன. எசேக்கியேல் முப்பத்தேழாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்தாம் வசனம் வரைக்கும் நான் இந்த பகுதியை உங்களுக்கு காண்பித்திருக்கிறேன். கீழ்ப்படிகிற எசேக்கியேல் வந்த பின்புதான் கர்த்தரால் செயல்பட முடிந்தது. அவன் தேவ வசனத்தை கேட்டபடி உரைக்கிறான். அது நிறைவேறுகிறது. அதனால் உண்டான மாற்றத்தை இங்கு படிக்கிறோம். அதுவரை உலர்ந்த எலும்புகள் வீணாய் கிடந்தன. எசேக்கியேல் தேவனுக்கும் உலர்ந்த எலும்புகளுக்கு நடுவே நின்றான். விசுவாசித்தபடியால் எலும்புகள் உயிரடைகின்றன. விசுவாசத்தை செயல்படுத்துகிற எசேக்கியேல் இல்லாவிட்டால் இந்த சம்பவம் நிகழ்ந்திராது. அதுவரை தேவன் இயலாதவரை இயலாதவரை தேவன் செயல்பட விசுவாசிக்க ஒருவன் வேண்டும். ஜெபிக்கிற என்று திரித்து விட்டார்கள். வசனத்தை உரைத்தால் எழுந்திருக்கும் என்ற உறுதியுள்ள ஒருவன் தான் உலர்ந்த எலும்புகளை பலத்த சேனையாக மாற்ற உயிர் கொள்ள செய்ய முடியும். உலர்ந்த எலும்புகள் எப்படி சேர்ந்து ஒரு சரீரமாக மாறும்? ஆனால் மாறியதே. அவைகள் சரீரமாக ஆனதே ஒழிய தனித்தனியாக கிடந்தன. ஓ, சொன்ன வார்த்தை நிறைவேறாமல் போயிற்றே. இதை பார்த்தவன் விட்டுவிடவில்லை. திரும்பவும் தீர்க்க தரிசனம். அதன் பின்பே அவை உயிர் பெற்று ஒரே சேனை கூட்டமாக எழுந்து நிற்கின்றன. விசுவாசம் இயற்கைக்கு மாறானவைகளை செய்யும், புத்திக்கு எட்டாதவைகளை நிறைவேறும் என நம்பி பேசும், செயல்படுத்தும். கர்த்தர் சொன்னால் ஆகும். தேவன் வார்த்தையை அனுப்புவதோடு சரி, அவர் வேலை முடிந்தது. மேற்கொண்டு ஒன்றும் செய்ய மாட்டார். நாம் தான் வசனத்தை நிறைவேற்றிக் கொள்ள விசுவாசிக்க வேண்டும். அப்போது அந்த வசனத்தின்படி நடக்கும். எலும்புகள் ஒன்று கூடி செயல்பட ஒரே சரீரமாக எழும்புமா? செத்த எலும்புகள் உயிர் கொள்ளுமா? நம் புத்தி ஒத்துக்கொள்ளாது. ஆனாலும் வசனம் நிறைவேற ஒரு விசுவாசிக்கிறவன் வேண்டும். அதுவரை தேவ வசனம் உயிரற்றது. தேவன் செயலற்றவர், நாமும் தான். எசேக்கியேலிடம் சொன்ன கர்த்தர் நம்மிடம் சொல்வாரா?
இது எப்படி நடக்கும் என நாம் நம்ப மறுத்திருப்போம். அப்படி நடந்தாலும் தனித்தனியாய் கிடக்கிற சரீரங்களை பார்த்து குழம்பி விலகி ஓடிவிடுவோம். எசேக்கியேலின் விசுவாசம் அவன் தைரியத்தால் செய்கிறானே, அதன்படி செய்கிறானே பாருங்கள். அவனால் தேவவசனம் நிறைவேறி செயல்பட்டது. உண்மையாக விசுவாசிக்கிறவர்கள் கர்த்தருக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த உதாரணம் விளக்குகிறது. அநேகர் வேண்டாம், அநேகர் வேண்டாம், ஒருவன் போதும், ஒரே ஒருவன். அது இல்லாமல் தான் உலகம் முழுவதும் உலர்ந்த எலும்புகளால் நிறைந்த பள்ளத்தாக்காய் கிடக்கிறது. எங்கும் சமாதானம் இல்லை, அதற்கான வழி தெரியவில்லை. விசுவாசம் நினைத்து பார்க்க முடியாத விஷயங்களை செய்யும். நாமும் உலர்ந்த எலும்புகள் தான். யாரு? நாமும் கிறிஸ்துவின் சாயலாக நாம் உருவானால் தான் முழுமை அடைய முடியும். அதுவரை அது மட்டும் போதாது. நாம் பிரிவினையற்ற ஒரு சபையாக உருவதில் தான் உருவாவதில் தான் சாதனையே. கிறிஸ்துவை தலையாக கொண்ட சரீரம் என்பதுதான் சபை. அவரால் அவரை கொண்டு அவருக்காக வாழ்கிறவர்கள்தான் ஒரு சபையாக முடியும். எங்கும் சபைகள் இருக்கின்றன, ஆனால் அவை கிறிஸ்துவினால் இயங்கும் சரீரமாகவில்லை. முடியாது. இவன் பிரசங்கிக்கவில்லை, தீர்க்க தரிசனம் உரைக்கிறான். ஒரே சனையாய் எழுந்து கூட்டமாய் உருவாகிறது. இதுதான் பெரிய சாதனை. தோல்வி என்பதே இனி இல்லை. முடியாத ஒன்றை தேவன் நமக்கு செய்ய சொல்ல மாட்டார். கிறிஸ்து நிறைவான அளவு வளர்ச்சியடைந்த மனுஷர்களை உருவாக்க முடியும் நம்மிலிருந்து. அதுவும் ஒரே தலைக்கு கீழ் இயங்கும் சரீரமாக நம்மை மட்டுமல்ல, உலகமெங்கும் உள்ள மனுஷர்களை மாற்ற முடியும். இதற்கு ஒரே ஒரு மனுஷன் விசுவாசிக்க வேண்டும். கீதியோனை பார்த்து கர்த்தர் பட்டயம் ஏதுமின்றி எதிரிகளை எதிர்த்து போக சொல்கிறார். நியாயாதிபதிகள் ஏழாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் படிக்கலாம். மூன்று படைகளின் மனுஷரும் எக்காளங்கள் ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை தங்கள் இடது கைகளிலும் ஊதும் எக்காளங்களை தங்கள் வலது கைகளிலும் பிடித்துக் கொண்டு கர்த்தருடைய பட்டயம் ஜீவன் கிதியோனுடைய பட்டயம் என்ற சத்தமிட்டு முன்னேறினார்கள். கையில் தீப்பந்தம், மண் சட்டி, சட்டி ஒரு பக்கம் உடைந்திருக்க தீ அதன் வழியாக ஒளிர்வது வெளியே தெரியும். அப்போது கையில் எக்காளம், மற்றொரு கையில். இப்படியா பலத்த படையை எதிர்த்து சொல்வார்கள் கத்தியின்றி? அவர் யோசனைகள் விளங்க முடியாததாக இருக்கிறது. ஐயா, யுத்தம் இது, உயிர் போய்விடும். கையில் உள்ள இந்த பொருள்களை கொண்டா யுத்தம் செய்வது கடைந்தெடுத்த பைத்தியக்காரத்தனம். ஆனால் ஜெயம் கொடுப்பவரோ கர்த்தர். இருக்கட்டும், மாறாக ஆயுதங்களுடன் ஆயுதங்களுடன் செல்லலாமே, ஜெயம் தரட்டுமே. இல்லை, நான் செய்கிறபடி மாத்திரம் நீங்கள் செய்யுங்கள் என்கிறான் கீதியோன். நியாயாதிபதிகள் ஏழு பதினேழு. அவர்களை நோக்கி, நான் செய்வதை பார்த்து அப்படியே நீங்களும் செய்யுங்கள். இதோ நான் பாளையத்தின் முன்னணியில் வந்திருக்கும் போது நான் எப்படி செய்கிறேனோ அப்படியே நீங்களும் செய்ய வேண்டும். போதும் என்றான் கிதியோன். விளக்கமெல்லாம் கிடையாது, நான் சொல்றபடி செய், போதும். கர்த்தருடைய பட்டயம் கீதேயோனின் பட்டயம் என்று கத்தி கூவிக்கொண்டே சென்றார்கள். தோற்றால் கர்த்தர் அல்லவா தோற்பார்? அதற்கு வாய்ப்பில்லை. ஒருபோதும் அவர் தோற்றதில்லை. பத்தாயிரம் பேர் யுத்தத்திற்கு புறப்பட்டு வந்தாலும் பயந்தபடியால் மற்றவர்களை அனுப்பிவிட்டார். விசுவாசிக்கிற முன்னூறு பேரை மட்டும் எடுத்துக்கொண்டார். முன்னூறு பேர் முன்னூறு பேர் மட்டுமே. வாயிலும் கர்த்தருடைய பட்டயம் கீதேயோனின் பட்டயம் என்று ஓங்கி ஒலித்துக் கொண்டே இருந்தது. இருட்டில் எதிர்த்து செல்கிறார்கள். அவனவன் சங்கிலி போல இணைந்து முன்னோக்கி நடந்தார்கள். கையில் தாளமில்லை, கொடிகள் இல்லை, ஒரே ஒரு சத்தம், கர்த்தருடைய பட்டயம் கீதேயோனின் பட்டயம். ஓலம் விடாது அலறி நிசப்தத்தை கலைத்தன. முன்னூறு பேரும் இணைந்து ஒரே குரலில் கூவி செல்ல இந்த பலத்த சத்தம் படைகளின் கூடாரத்தை நோக்கி வந்தது. கூக்குரல் படைகளுக்கு ஏதோ அனாமத்தியமான சத்தமாக கேட்கவே தூங்கிக் கொண்டிருந்த வீரர்கள் எழுந்து பார்த்தார்கள். தூரத்திலே வரிசையாக ஒளிரும் விளக்கு முன்னேறி அவர்களை நோக்கி வருகிறது. கர்த்தருடைய பட்டயம் கீதேயோனின் பட்டயம் என அலறல் கதி கலங்க செய்தது. என்னமோ ஏதோ வருது, ஓடுங்களேன, துணியை காணோம் துண்டை காணோம் என்று தலை தெறிக்க அவனவன் அடித்து வெட்டி கொண்டு ஓட்டம் பிடித்தார்கள். ஆயுதம் இல்லை, இவர்கள் ரத்தம் சிந்தவில்லை. அவர் சொன்னபடி செய்த போது தானாக பலத்த படை ஓடியே விட்டன. வேதனை இல்லை, உயிர் சேதமில்லை. சந்தோஷம் கூத்தாட கீதியோனும் அவன் கூட இருந்த பயப்படாத முன்னூறு பேரும் அவர்கள் கண்களையே நம்ப முடியாமல் திரும்பி ஓடி வந்தனர். என்ன நடந்தது, எப்படி நடந்ததென ஊகிக்க முடியாமல் திணறினர். இவரல்லவா ரட்சிக்கிற தேவன்? நம்ப முடியாத அளவு வினோத ஆலோசனைகள். கீதியோன் போல ஒரு மனுஷன் இருந்தால் போதும், பெரிய காரியங்களை செய்து அசத்துவார். முழு உலகமும் இன்று சிறு சிறு கிராமமாக மாறிவிட்டது. இன்று இப்படி நடந்தால் உலகம் முழுவதும் கர்த்தரை அறிவார்கள். பிதாவின் சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல இன்றும் பூமி எங்கும் செய்யப்படும். நாமோ விசுவாசிக்க தெரியாமல் இருப்பதால் தேவன் நம்மை நம்பி செயல்பட முடியவில்லை. அவர் நம் நோய்களை சுமந்து தீர்த்தார், அது நமக்கு தெரியும். ஆனால் இடுப்பு வலிக்கிறதே, மாத்திரை எங்கே? தீர்த்தார் என்றால் அது ஏன் எனக்கு நிறைவேறவில்லை? ஏன் நோய்களால் பாதிக்கப்படுகிறோம்? அந்த வார்த்தையை தள்ளுபடி ஆகமத்தில் கப்சிப்பாக சேர்த்து விட்டோம். இப்ப அது தேவையில்லை. சொல்லப்பட்ட வசனங்கள் அநேகம், அவை நம்மிடம் செயல் சொல்லப்பட்டபடி நிறைவேறவில்லை. அவர் சிலுவையில் சாதித்தவை அளவிட முடியாதது. ஆனால் நமக்கேதும் கிடைக்கவில்லை, பாவ மன்னிப்பை தவிர. ஏன்? நமது விசுவாசம் அவ்வளவுதான். அவர் வார்த்தைக்கும் நமக்கும் இருக்கிற இடைவெளி பெரிது. இதுதான் நம் பிரச்சனை. விசுவாசிக்கிறோம், ஆனால் நிறைவேறாமல் போய்விட்டால் சந்தேகம் தடுக்கிறது. இதனால் தான் ஒட்டகம் நுழையும் அளவு பெரிய ஓட்டை. இதனால் வந்த இருள் நம் பார்வையை குருடாகிவிட்டது. கர்த்தருடைய பட்டயம் ஜெயமென கூவினார்கள். எதிரிகளை பார்த்து, எதிரிகளின் கடல் போன்ற யுத்த தளவாடங்களை பார்த்து, அவர்களின் பிரம்மாண்ட கூடாரங்களை பார்த்து அந்த வசனம் அவர்களை தைரியப்படுத்தது. அவைகளை பார்த்து இவர்கள் பயப்படவில்லை. தன் கையில் வைத்திருப்பது தீப்பந்தம் அல்ல, மண் சட்டி அல்ல, கர்த்தருடைய பட்டயம் ஜெயம் தரும். கீதியோன் சொன்னபடி செய்வதால் இது நிச்சயம். பைத்தியக்காரத்தனமாக தோன்றினாலும் நான் தோற்க மாட்டேன். தோற்றால் கர்த்தர் தோற்றதாகிவிடும். மனதில் தோன்றிய இந்த தரிசனம்தான் உறுதியை தந்தது. இடைவெளி நீங்கி, அவர் வார்த்தைக்கும் அவங்களுக்கும் இருக்கிற இடைவெளி நீங்கி பார்வை வெளிச்சமானது. அவர் சொல்ல ஆகும். சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். உறுதியா? ம் உலர்ந்த எலும்புகள் ஒன்று கூடும். நாசியில் ஆவி புகுந்து எழும்பி பலத்த சேனையாக நிற்கும். தனித்தனி மனுஷர்களாக நின்றாலே போதும். ஆனால் போனஸாக ஒரே பலத்த சேனையாக அவை மாறிவிட்டது. நம் பாவத்திற்காக அவர் மரித்தார். சரி, நாம் நீதிமானாகும்படி அவர் எழுப்பப்பட்டார். ரோமர் நான்கு இருபத்தி ஐந்து. அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். ஏற்றுக்கொள்கிறோம். அதனால் தான் பாவ மன்னிப்பை கேட்கிறோம். ஆனால் நீதிமானாகும்படி எழுப்பப்பட்டார் என்பது நிச்சயம் அது நாம் இல்லை. நாம் நீதிமானாக மாறியதற்கு எந்தவித அடையாளமும் இல்லை. எதையும் சோதிக்காமல் ஏற்றுக்கொள்ளாத தேவன் ஆபிரகாமை பலவித சோதனைகளால் ஆழம் பார்த்த பின்பே நீதிமானாக அங்கீகரித்தார். அவன் கீழ்ப்படிதலை கண்டு கொடுத்த வாக்கை மாற்றி ஆணையாக டிக்ளேர் செய்தார். நமக்கும் அப்படி செய்வாரா? சோதித்தால் நாம் நிற்போமா? இல்லையே. நாமும் விசுவாசிக்க முடியாததை விசுவாசியாதவரை, எப்படி விசுவாசிக்க முடியாததை விசுவாசிக்காதவரை நம் பாவத்திற்கு அவர் மரித்ததும் நீதிமானாகும்படி எழுப்பப்பட்டதும் நிறைவேறாது. விசுவாசித்தால் பாவத்திற்கே முடிவு கட்டிவிடுவோம், நீதிமானாக மாறிவிடுவோம். ஆபிரகாமை போல விரும்புகிற அனைத்தையும் இழந்து தேவனை நேசிக்க தயங்க மாட்டோம். செயலில் நம் கிரியையை காட்டுவோம். இந்த வசனம் விசுவாசியாதபடியால் நம்மில் நிறைவேறவில்லை என்பதை தத்துரூபமான தெரிகிறது. வேதத்தில் வசனம் இருக்கிறது, நம் கையில் வேதம் இருக்கிறது, ஆனால் அது நம்மில் நிறைவேறவில்லையே. நாம் அவரை விசுவாசிப்பது உண்மைதான், ஆனால் வசனங்களை விசுவாசிக்கவில்லை, அதுவும் உண்மைதான். இவ்வாறாக விசுவாசம், நம் விசுவாசம் செயலற்றதாகி போனதை பார்க்கிறோம். வசனத்தை விசுவாசியாதவரை நாம் விசுவாசிக்கவே விசுவாசிக்கவே இல்லை என்பதுதான் உண்மை. தேவன் யாரும் தேவனை யாரும் பார்த்ததில்லை. அவர் வார்த்தையை பார்க்கிறோம். ஆனால் அதை விசுவாசிப்பதால் தான் தேவன் வெளிப்படுவார். வார்த்தையை விசுவாசியாமல் அவரை பயன்படுத்த முடியாது. வார்த்தையை நமக்கு தந்து விட்டார். இனி அவருக்கு என்ன வேலை? ஒன்றுமில்லை. நாம முன்வந்து கொடுத்த வார்த்தையை எடுத்து சொந்தம் கொண்டாடினால் ஒழிய எந்த வார்த்தையும் நம்மில் நிறைவேறாது. இது நம் வேலை, அவர் வேலை அல்ல. இந்த வேலையை செய்யாமல் அவரை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று கூவிக்கொண்டிருந்தால் திரும்பி கூட பார்க்க மாட்டார். ஆமாம், தெளிவாக சொல்கிறேன், திரும்பி கூட. ஐயோ புத்தி இல்லாத கன்னியே என்று தலையில் அடித்துக் கொள்வார். அவருக்கு நம்மிடம் என்ன வேலை?
விசுவாசித்த எசேக்கியேலிடம் வேலை இருந்தது, கீதியோனிடம் வேலை இருந்தது, மோசேயிடம் வேலை இருந்தது, பவுல், யோவான், இயேசு எல்லோரிடமும் வேலை இருந்தது. நம்மிடம் அவருக்கு என்ன? விசுவாசிக்காதவனிடம் வேலை. நமக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு? ஒன்றும் இல்லை. இல்லை, இருக்கிறது. நாம் விசுவாசித்தால், வசனங்களை பற்றி அவர் சொல்ல ஆகும் என்று நடந்தால் நிச்சயம் ஏமாற மாட்டோம். ஆமாம், சரியாகத்தான் சொல்றேன், ஏமாற மாட்டோம். விசுவாசிக்கிற எவன் மேலும் யாரிடமும் அவர் தன் உண்மையை நிரூபிக்க தயாராக இருக்கிறார். ரோமர் மூன்று இருபத்தி ரெண்டு. இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதி விசுவாசிக்கிற எவர்கள் மேலும் எவர்களுக்குள்ளும் அது பலிக்கும். வித்தியாசமே இல்லை. அவர் வேலையை நமக்கு வார்த்தையை அனுப்புவது, அவ்வளவுதான், முடிந்தது. ஆமாம், அவர் வேலை முடிந்தது. வார்த்தையை அனுப்புவிப்ப அனுப்புவதோடு அவர் வேலை முடிந்தது. விசுவாசிக்கிறோமா இல்லையா என்பது நம் கையில் தான். அப்படியானால் ரட்சிப்பு நம் விசுவாசத்தில். ஆமாம், நாம் விசுவாசியாதவரை ஒன்றும் செய்ய மாட்டார், போகட்டும் என்று விட்டு விடுவார். விசுவாசியாத இஸ்ரவேலரை நடத்தவில்லை, அவர்கள் சாகும் வரை காத்திருந்தார் என்றால் பாருங்களேன். அதன் பின்பே அவர்கள் பிள்ளைகளை நடத்தினார். அவர் வைராக்கியம் அவிசுவாசிகளின் மேல் கிரியை செய்ய மாட்டேன் என்று உறுதியாக நிற்கிறது. என்ன நடந்தாலும் சரி, நாம் வேற என்ன செய்ய? இந்த உலகம் முழுவதும் விசுவாச குறையினால் மோசம் போயுள்ளது. தேவன் நமக்கு தூரமாய் இருக்கிறார், பாராமுகமாய், எதுவும் தெரியாதவர் போல. எவ்வளவு நாசம், எவ்வளவு மோசம், எவ்வளவு அழிவு, கதறல் கூக்குரல் என வேதனை பெருகினாலும் ஒரு மனுஷன் விசுவாசித்தால் போதும், தேவன் அவனை கொண்டு அனைத்தையும் சரி பண்ண முடியும். ஆம், சரியாகவே சொல்கிறேன், அனைத்தையும். என் விசுவா என் வார்த்தைகளை நீ விசுவாசியாதபடியால் இவைகள் சம்பவிக்கும் நாள் வரைக்கும் நீ பேசக்கூடாதபடி மௌனமாக இருப்பாய் என்று லூக்கா ஒன்று இருபதில் சகேரியாவிடம் சகேரியாவிடம் தேவதூதன் சொன்னான். இதோ தகுந்த காலத்திலே நிறைவேறப் போகிற என் வார்த்தைகளை நீ விசுவாசியாதபடியால் இவைகள் சம்பவிக்கும் நாள் மட்டும் நீ பேசக்கூடாமல் ஊமையாய் இருப்பாய் என்றான். லூக்கா ஒன்று இருபது. விசுவாசியாதவர்கள் மேல் எவ்வளவு கோபம் பாருங்கள் தேவனுக்கு. பள்ளங்கள் உயர்த்தப்படும், மேடானவை தாழ்த்தப்படும், கோணலானவை நேராகும், கரடு முரடானவை சமமாகும். ஏசாயா நாற்பது நான்கு ஐந்து வசனங்கள். பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும். கவனிங்க, மாம்சமான யாவும் அதை காண்கிற ஏகமாய் மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. என்ன சொல்லுது? கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவரும் ஏகமாய் காண்பார்கள் என்று எழுதியிருக்கிறது. இதெல்லாம் நம்ப முடியுது? முடியாததை செய்வதுதானே விசுவாசம். மாம்சமான யாவரும் கர்த்தருடைய மகிமையை கண்டால் எல்லோரும் ஆவிக்குரியவர்களாகி விடுவார்கள், எல்லோரும் பூமியிலே. இது தேவ திட்டம். சர்வ வல்லவர் அவர். அவரால் இது இன்று முடியும் நாம் விசுவாசித்தால். படிக்கிற வசனம் நிறைவேறும் என்ற நம்பிக்கை அவ்வளவு எளிதாக நமக்கு வருவதில்லை. முக்கியமாக நெருக்கங்களில். கனித்தராத அத்திமரத்தை இயேசு சபித்தார். மார்க்கு பதினோராம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினான்காம் வசனம் வரை. அப்போது இலைகளுள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்தி பழ காலமாக இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது இலைகளை அல்லாமல் வேறெதையும் அவர் காணவில்லை. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலம் உன்னிடம் ஒருவனும் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவர் சீஷர்களும் கேட்டார்கள். அது கனி தரும் சீசன் அல்ல. அந்த நேரத்தில் அதில் கனியை தேடிவிட்டு ஏமாற்றத்தினால் சபித்தார். நெருக்கங்கள் தான் நாம் விசுவாசிக்கிறோமா இல்லையா என்பதை காண்பிக்கும். வசனம் நிறைவேறும் என்ற விசுவாசம் இல்லாவிட்டால் வசனம் நம்மில் நிறைவேறாது. அதுதான் சாபம். அதற்கு பேர் வேற என்ன? வசனம் இருக்கு, வசனம் நம்மகிட்ட நிறைவேறலைன்னா அது பேர் தான் ஏன் சாபம். இயேசுவினால் சபிக்கப்பட்ட மனுஷன். நம் வாழ்வில் சந்தித்த அநேக பிரச்சனைகள், நோய்கள், தோல்விகள், ஏமாற்றங்கள் எல்லாம் விளக்க வேண்டுமானால் இந்த ஒரு உதாரணம் போதும், விளக்கலாம். நான் செய்த வியாபாரங்கள் அநேகம், எல்லாம் படு தோல்வி, தொடர் தோல்வி, நிலை குலைந்து விட்டேன், மீள முடியாத தோல்வி, அவமானம், நஷ்டம், காரணம் விளங்கவில்லை, எதை செய்தும் உருப்பட முடியவில்லை. இது பல இரவு சுய ஆராய்ச்சி செய்து குழம்பி கழித்தேன், கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு நாள் கர்த்தர் உருவிய பட்டயத்தோடு என் முன்னே நின்றார். அவர் கேட்ட ஒரே கேள்வி, நீ ஏன் என்னை விசுவாசிக்கவில்லை என்பதே. சில புத்தகங்கள் தமிழில் மொழிபெயர்த்து மொழிபெயர்த்திருந்தேன், ஊழியங்கள் செய்கிறேன், எப்படி இவர் என்னை விசுவாசிக்கவில்லை என்கிறார். விழுந்து போனேன். அதன் பின் வசனங்களை தேடி தேடி விசுவாசித்தேன். வசனங்களை பரலோக ராஜ்யமே எனக்கு திறந்து விட்டது. இது யாரும் காணாத வேறு உலகம். என் வாழ்க்கையை வசனங்களால் தாங்க ஆரம்பித்தேன். தேவன் ஒருவனை நடத்த வேண்டுமானால், கவனிங்க, தேவன் ஒருவனை நடத்த வேண்டுமானால் அவன் வசனங்களால் தான் சகல செய்கைகளையும் தாங்கினால் தான் முடியும், பரிசுத்தமாக முடியும். வேறு வழி இல்லை. நாம் பரிசுத்தமாக இயேசுவின் அளவு பரிசுத்தமும் ஞானமும் நீதியும் மீட்பும் எனக்கு இருக்கிறது என்று சொல்கிறது ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தொன்றில். எப்படி? இயேசுவின் அளவு பரிசுத்தம், இயேசுவின் அளவு ஞானம், இயேசுவின் அளவு நீதி, இயேசுவின் அளவு மீட்பு. இதை நான் அனுபவிக்கிறேன் விசுவாசித்த பின்பு. நான் குமாரனுடைய சாயலாகும்படி முன்குறிக்கப்பட்டிருக்கிறேன் என்று ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பதில் சொல்கிறது. குமாரனுடைய சாயலாகும்படி என்ன நான் உலகத்தை உண்டாக்கும் போதே முன்குறிச்சிருக்கிறேன். நான் விசுவாசிக்கிறேன். அதனால என்னன்னு நான் சொல்றேன். நீங்க விசுவாசிச்சா அது உங்களை.
அவரளவு நான் பூர்ணப்பட்டிருக்கிறேன் என்று எபிரேயர் பத்து பதினாலில் சொல்கிறது. ஆமா, நம்புங்க, நாம் தாயா, வேற எப்படி நாம் பரிசுத்தமாக முடியும்? இந்த வசனங்களை விசுவாசிப்பதால் இவை அனுபவமாகிறது. மிஞ்சி பேசுறேனா? உண்மையை பேசுறேன். ஆமாம், நம்மை பற்றி மிஞ்சியே மித மிஞ்சியே வசனங்கள் சொல்கின்றன. அதை விசுவாசிப்பதால் பேசுகிறேன். நீங்களும் விசுவாசித்தால் உங்களிலும் துல்லியமாக நிறைவேறி இருப்பதை காண்பீர்கள், அனுபவத்தில் காண்பீர்கள். இயேசு சிலுவையில் நமக்காக உயிர் கொடுத்து செய்ததை முழுமையாக சொந்தமாக்கி அனுபவிப்போமே, அதையா வீணாக்குறோம்? நாம் விசுவாசத்தை காத்து கொண்டால், இப்படி விசுவாசித்து அவைகளை காத்து கொண்டால் நல்ல போராட்டம் போராடினேன், இல்லாவிட்டால் இல்லை. ரெண்டு தீமோத்தேயர் நான்கு ஏழு எட்டு வசனங்கள் நீங்க படிச்சு பாருங்க. ரெண்டு தீமோத்தேயர் நான்கு ஏழு எட்டு வசனங்கள். இவ்வளவுதான் வாழ்க்கை. வசனங்களை பற்றி கொண்டு விசுவாசத்தினால் மட்டுமே வாழ்கிறவன் சபிக்கப்படுவதில்லை, நித்தியமாக பிரகாசிப்பான். இங்கொன்றும் அங்கொன்றுமாக இருப்பவன் கனி இல்லாத அத்தி மரமாகவே இருக்கிறான். நம்முடைய குணத்தை பார்த்தால் இது புரியும். எத்தனை பள்ளங்கள், கோணல்கள், மேடுகள், கரடு முரடுகள், நோய்கள் என்று. ஏன் இப்படி? விசுவாசிக்க ஆரம்பித்த பின் ஆரம்பித்த பின் என் வாழ்க்கையில் கோணலும் இல்லை, பள்ளங்களும் இல்லை. மேடானவை தாழ்த்தப்பட்டன, எல்லாம் சமமாக மாறியது. பார்க்கின்சன் என்ற நோய் வந்தது. எச்சரித்தார்கள், ஐயோ என்ன வந்தபடியே அது காணாமல் போயிடுச்சு. இருமுறை கடுமை கேன்சர். நான் சிரித்தேன், காணாமல் போனது. ஆஸ்மா புஸ் ஓடி போனது. நான் உயிர்த்தெழுந்தவன், மரணத்தை கடந்தவன், உயிர்த்தெழுந்த இயேசுவுடன் இணைந்தவன். ரோமர் ஆறு ஆறு. நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். அப்பா, இது என்னை உயிர்ப்பி இந்த உயிர்ப்பிப்பதிலிருந்து எது பிரிக்க முடியும்? முதலாம் மரணத்தை கடந்தே விட்டேன். செத்தவனுக்கு நோய் வருமா? பயம் வருமா? கவலை வருமா? அவனிடம் கரடு முரடான குணங்கள் காணப்படுமா? கோணலானவை இருக்குமா? மதியினங்கள் காணப்படுமா? தாறுமாறுகள் காணப்படுமா? பலவீனங்கள் இருக்குமா? மேடானவை காணப்படுமா? பள்ளங்களால் நிரப்பப்பட்டவனாக இருப்பான். எப்போதும் அமைதி மட்டுமே என்னுடையது. நான் அப்பத்தினால் அல்ல, வசனத்தினால் பிழைக்கிறேன். ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். முன்பு நான் சொன்ன வசனங்கள் கேள்விகளை எழுப்புகின்றன. அந்த கேள்விகள் பிறரிடம் நிறைவேறியிருக்க காண்பதால் நமக்குள் நமக்குள்ளும் விசுவாசம் உண்டாகிறது. ஜெபத்தினால் விசுவாசம் உண்டாகாது. நாம் கேள்விப்பட வேண்டும். கேள்விப்பட, அதிகம் கேள்விப்பட கேள்விப்பட விசுவாசம் தானாய் உண்டாகும்.
நான் மரித்தேன் என்று வசனம் சொல்கிறது, அதை விசுவாசிக்கிறேன். மரணத்தை கடந்த வாழ்க்கையை பெற்றேன். எப்படி? ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். மரணத்திலும் காணாம போயிட்டேன், உயிர்த்தெழுதலிலும் மறுபடி கிறிஸ்துவின் பூரணத்தோட வந்துட்டேன். ஆசை கவலைகளற்ற சமாதானம் கிடைத்தது. கோணலானவை எல்லாம் நேராயின. பாவங்களால் தொட முடியவில்லை. வசனம் நிறைவேறுவதால் இந்த நிலை. பள்ளங்கள் நிரப்பப்படுகின்றன, மேடானவை தாழ்த்தப்படுகின்றன, கரடு முரடான சுபாவங்கள் ஒழிந்து போயின, எல்லாம் சமமாயின. கேள்விப்படுகிற உங்களில் விசுவாசம் உண்டாக இதை சொல்கிறேன். சிலுவையில் இயேசு எனக்கு செய்த விசுவாச அனைத்து வசனங்களையும் தேடி தேடி விசுவாசிக்கிறேன். அனுபவமாக்க விசுவாசத்தால் பிரயாசப்படுகிறேன். இது ஒன்றுதான் பூமியில் என் வேலை. நான் மாத்திரம் இதை செய்ய முடியும். மற்ற வேலையெல்லாம் யாரும் செய்யலாம், தானாயும் நடக்கும். தேவ வசனம் நம்ப முடியாதவைகளை பேசுகிறது, நம்மால் எட்ட முடியாதவைகளை கேட்டு நிர்பந்திக்கிறது. நான் பரிசுத்தர், இருந்துட்டு போங்க, நீங்களும் பரிசுத்தரா இருங்கள். ஐயோ, இது யாரால் முடியும்? ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. விசுவாசிக்கிறவனால் முடியும். வேற எதற்கு விசுவாசம்? நோய்களை சுகமாக்கி மேஜிக் செய்யவா? அதையும் விசுவாசம் செய்யும். பணம் புகழ் கொட்டோ கொட்டென்று கொட்டும். விட்டில் பூச்சில் போல அதை தேடி மோசம் போனவர்கள் பலர். விசுவாசத்திற்கு நோக்கம் இருக்கிறது. மாம்சமாக மாம்சமான நாம் பரிசுத்தமாய் மாறுவதே அது. அப்போதுதான் அவர் மகிமையை காண முடியும். நாச மோசங்களுக்கு பதில் கிடைக்கும். நம் ஜீவியம் பரிசுத்தமாக மாற முடியும். அவரை போல மாற வேண்டும். மாறினால் பின்பு அது ஊழியமாக மலரும். கூட்டத்தோட ஓடாதீர்கள், நிதானியுங்கள். எதற்கு விசுவாசிக்கிறோம்? ஏன் விசுவாசிக்க வேண்டும்? கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரமாக நடக்க கற்றோமா இதுவரை? கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். சகலவித நற்கிரியையிலுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவரை பாத்திரமாய் நடந்து கொள்ளவும். இப்படிதான் வசனம் சொல்லுது. அதை செய்ய தெரியாமல் என்ன டேஷுக்கு ஊழியமெல்லாம். விசுவாசம் எளியது, மிக எளியது. குழந்தை கூட விசுவாசிக்க முடியும். நம்மால் முடியாது. நம் புத்தி முத்தி விட்டது. புத்தி கிட்டாதவைகளை பேசினால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நம் மனம் சிரிக்கும். உலர்ந்து போன எலும்பு குவியல் மனுஷனாக முடியுமா? பட்டயமெல்லாம் யுத்தத்திற்கு பட்டயமில்லாமல் யுத்தத்திற்கு போகலாமா? ஒரு குழந்தை செய்யும், நாம் செய்ய மாட்டோம். விசுவாசத்தை நாம் பார்த்தால் தேவன் என்னமாய் கொண்டாடுகிறார். விசுவாசத்தை நம்மிடம் பார்த்தால் தேவன் என்னமாய் கொண்டாடுகிறார். தலை கீழாக நின்று ஆட்டம் போடுகிறார். விசுவாசித்த ஆபிரகாமுக்கு பெற்ற ஆசீர்வாதம் வேறு யாரும் பெறவில்லை. கவனிச்சு பாருங்க, அவன் அப்படி ஆசீர்வதிக்கிறார். மன நிறைவா. நம் வாழ்க்கை சாதாரணமானதல்ல. எதையும் இங்கு மாற்றவும் முடியாது, எதையும் சரி செய்ய முடியாது. ஓட வழியில்லை, ஒடுங்கவும் விட மாட்டேன் என்கிறது. சிந்தித்து சிந்தித்து வழி தெரியாமல் விழிக்கிறோம். நம் புத்தி தடுமாறி மதி மயங்குகிறது. தேவனிடம் சென்றால் விசுவாசி என்கிறார்.
நம் பிரச்சனைக்கு உடனே தீர்வு தருவதில்லை. நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ என்னை பின்பற்று, அவ்வளவுதான். அவரை நம்பி நடக்கிறோம், நிச்சயம் கைவிட மாட்டார். பிரச்சனைகளால் கொஞ்ச கொஞ்சமாக விசுவாசத்தை நமக்கு ஊட்டி விடுகிறார். ஆபிரகாமுக்கு உடனே பிள்ளை தரவில்லை. பிள்ளை தரும்போது அவன் மனம் மாறியிருந்தது. பிள்ளையை விட அவன் தேவனை இப்போது நேசிக்க ஆரம்பித்து விட்டான். நீர்தான் வேண்டும், உம் அன்புதான் அடைய கிடைக்காத ஒன்று. ஆசைப்பட்டவைகளை மறந்து விட்டான். அவர் சிநேகத்தை பெற எதையும் இழக்க இப்போது அவன் தயங்க மாட்டான். அவர் அவன் அன்பை சோதித்து பார்த்தார். பழுத்து கனிந்த பழம் முழுக்க மாறியிருந்தான். இதுதான் நம் இலக்கு. நம் பிரச்சனை அல்ல. நம் பிரச்சனைகள் நிலையானதாக இருப்பதில்லை, மாறிக்கொண்டே இருக்கும். அவரோடு பழக பழக நிலை குலைந்து புது மனுஷனாக மாறிவிடுவோம். அவரை போல ஆபிரகாம் மாறியிருந்தான். அவரை போல பரிசுத்த வாழ்க்கையை விரும்ப ஆரம்பித்து விடுவோம். அவரை போலவே அன்பாக ஆகிவிடுவோம். மாம்சமான நாம் எப்படி மாறினோம்? இது எதற்கு? என் கடன் பிரச்சனையை நீக்கினால் போதாதா? அப்படி அவர் யோசிப்பதில்லை. நிரந்தரமானதை கண்ட பின் நிரந்தரமற்றவை முக்கியமற்றதாக ஆகிவிடுகின்றன. குழந்தைத்தனமாக சிந்திப்பதை விட்டு மனம் தெளிவடைந்து விட்டது. பழையன யாவும் மறைந்தன, எல்லாம் புதிதாக மாறின. நம் மனதில் தான் பூரண புருஷராக மாறிவிட்டோம் கிறிஸ்துவை போல. எபிரே எபேசியர் நான்கு பதினாறாம் வசனம். மேலும் நாம் அனைவரும் தேவ குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவராகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும். அதுக்கு தான் சபை கூடி வரோம். பூரண புருஷன், கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சி அளவின் அளவுக்கு நாம் வளர்ச்சி அடையணும். கனி தராத கொடிகளை அறுத்து அக்கினியில் போடுகிறார். கனி தருவது எதுவோ இன்னும் கனி தரும்படி பிதா அதை சுத்தம் பண்ணுகிறார். யோவான் பதினைந்து ரெண்டு. ஏனெனில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். கனிதான் நம் வாழ்க்கையில் முக்கியம். அவர் பார்வையில் கனிதான் முக்கியம். பவுல் தன்னை, அதாவது வசனம் நிறைவேறுவதுதான் கனி, நிறைவேறாமல் இருக்கிறதுலாம் வெறும் இலைகள் தான் இருக்கு. பவுல் தன்னை பற்றி சத்தியத்திற்கு விரோதமாக நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாமல் சத்தியத்திற்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும் என்கிறார். ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று எட்டு. சத்தியத்திற்கு விரோதமாக நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாமல் சத்தியத்திற்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும். இவர் அடைந்த உயரம் பாருங்கள், இவ்வளவா? நானே சத்தியம் என்று இயேசுவின் வார்த்தைக்கும் இவருக்கும் எவ்வளவு எல்லா அளவும் வித்தியாசம் இல்லை. சத்தியத்துக்கு விரோதமாக என்னால் ஒண்ணுமே செய்ய முடியாது, சத்தியத்துக்கு அனுகூலமாக தான் செய்ய முடியுன்றார். ஒரு முறை நான் கொடுக்க வேண்டிய இருபத்தி நான்கு லட்சம் பணத்தை இரண்டு மடங்காக தவறி வரவு வைத்து விட்டார்கள். அதை அவர்களுக்கு அறிவுறுத்தியும் சரி பண்ணவில்லை. என் கணக்கில் மிகுதியாக பணம் வரவாயிருந்தது, இருபத்தி நாலு லட்சம். சரியான கணக்கை நான் அனுப்பியும் மாற்றவில்லை. என்னை பல விதங்களில் ஏமாற்றி இருந்தார்கள். இருப்பினும் நான் தீமை செய்யக்கூடாதே.
அவர்கள் தீமை செய்தால் செய்துவிட்டு போகட்டும் என்று குழம்பி இருந்தேன். செய் என்ன செய்வதென்றே தெரியவில்லை என தேவனிடம் கேட்டதற்கு அவர் இந்த வார்த்தையை எனக்கு தந்தார். ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று எட்டை கொடுத்தார். நான் விரும்பாவிட்டாலும் நீதிதான் செய்வேன். நீதிக்கு அடிமை, மீறி நடக்க முடியாது. எம்மாம் பெரிய ரட்சிப்பப்பா பாருங்க. பாவமானது நம்மை ஆண்டு கொண்டது போல இன்று நீதியானது நம்மை ஆண்டு கொள்ளும். ரோமர் ஐந்து இருபத்தி ஒன்றை படித்து பாருங்க. ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாய் ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொள்ளும். ஆண்டு கொள்ளும் என்றால் அடிமைப்படுத்தும். அன்று பாவமானது நம்மை அடிமைப்படுத்தியது, இன்று நீதியானது நம்மை அடிமைப்படுத்தும். எவ்வளவு கடினமான அடிமைத்தனமா என்று இது உங்கள் என்ற கேள்விக்கு பதிலாக பாவமானது நம்மை அடிமைப்படுத்தியது போல என்கிறார். அடிமைத்தனம் அவ்வளவு கடினமானது, யாரும் அதை எதிர்த்து போராடி மேற்கொள்ள முடியாது. பாவத்தின் அடிமைத்தனம் நாம் விரும்பாததை செய்ய கட்டாயப்படுத்தியது, மீற முடியவில்லை. அதே போல இன்று நீதியின் அடிமைத்தனமும் இருக்கும் என்கிறார். இந்த தைரியம்தான் சத்தியத்திற்கு விரோதமாக நான் ஒன்றும் செய்யக்கூடாது, சத்தியத்திற்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும் என்கிறார். இது பவுல் இது பவுலுக்கு மாத்திரமல்ல, நம் ஒவ்வொருவருக்கும் உண்டான சுதந்திரம். இதுதான் கனி, இப்படி வாழ்வதுதான் கனி. நாம் அனைவரும் நீதிக்கு அடிமைகள். இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் சத்தியத்திற்கு விரோதமாக ஒன்றும் செய்யக்கூடாமல் சத்தியத்திற்கு அனுகூலமாக செய்யக்கூடும். அவர் நம்மளை நீதிக்கு அடிமையாக்கிட்டார். நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம், விசுவாசிச்சா போதும். ஆமாம், இது உண்மையான வசனத்தை விசுவாசத்தினால் சுதந்திரிக்கிற எவனிடமும் இது நிறைவேறி இருக்க காணலாம். பா சேலஞ்சா உங்ககிட்ட சொல்றேன், விசுவாசிக்க முடியாத இதை விசுவாசிப்பதே விசுவாசம்.